இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பல சந்தர்ப்பங்களில் அண்மைய வரலாற்றில் மோதல் நடந்திருக்கு. அது ஒரு நாள் நீடிக்கும், இல்லாட்டி சில மணித்தியாலங்களில் அந்த போர் வந்து முடிவுக்கு வரும். ஆனால் இப்போ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற தாக்குதல்ன்றது தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாகவும் பல்லாயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி நூற்றுக்கணக்கான மிசைல்களை ரெண்டு நாடுகளும் மாறி மாறி ஏவிக்கொண்டிருக்கு. இதில் பலர் உயிரிழந்திருக்கிறாங்க. உண்மையான செய்திகள் இதுவரைக்கும் ரெண்டு தரப்புலையும் இருந்து அதிக அளவில் பேசப்படாமல் இருக்கு. இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை பற்றி தான் இந்த காணொலியில் விளக்கமாக பார்க்க போகிறோம். தெளிவாக பார்க்கலாமா? வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நடந்து கொண்டிருக்கிற உக்கிரமான மோதலினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நூறு வீதம் ஊடகங்களால் கூட வெளிப்படுத்த முடியாமல் இருக்கு. முதலாவது காரணம், ஈரானை பொறுத்த வரைக்கும் அங்க இருக்கிற அரச ஊடகம் சொல்றது மட்டும்தான் செய்தி. கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்கும். சர்வதேச ஊடகங்கள் அங்கிருந்து செயற்பட முடியாது. மிக பிரபலமான நிறுவனங்களால கூட ஊடகவியலாளர்கள் அனுப்ப முடியாமல் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கு. ஈரான்ல இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக எப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றதை பற்றின ஒரு முழுமையான தகவல் இதுவரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாதுன்றது முக்கியமானது. இன்னும் ஒரு பக்கம் இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கிற ஈரானுடைய தாக்குதல்ல எப்படியான பாதிப்புகள் ஏற்படுதுன்றதை பற்றி அரசாங்கம் சொல்ற தகவல்களையும் தாண்டி புகைப்படங்கள், காணொலிகள் சர்வதேச ஊடகங்கள்லையும் பேசப்பட்டு வருது. இதுவரைக்கும் ஈரான் இஸ்ரேல் மேல நடத்தியிருக்கிற வான் தாக்குதல் காரணமா பதிமூன்று பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. எண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்கன்றது முக்கியமான ஒரு செய்தி. என்று சொன்னா முக்கியமான நகரங்கள், தலைநகரம் டெல் அவிவ் உட்பட துறைமுக நகரம் உட்பட பல இடங்கள்ல வீரியமான தாக்குதல்கள் ஈரானால நடத்தப்பட்டு வருது. ஈரானுடைய ஜனாதிபதி இன்றைக்கு மசூத் பெசஸ்கியன் அறிவிச்சிருக்கிறார், இஸ்ரேல் தங்களுடைய தாக்குதலை நிறுத்தாட்டி, இதை முடிவுக்கு கொண்டு வரப்படாட்டி இதை விட பாரதூரமான விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி நேரடியான ஒரு எச்சரிக்கையை வந்து ஈரான் ஜனாதிபதி விடுக்கிறார். இதுக்கு பின்னால இருந்து பச்சை கொடி காட்டுறது அமெரிக்கா தான், அது எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும். அமெரிக்கா இந்த மாதிரி உதவி செய்யறதை, பச்சை கொடி காட்டுறதை நிறுத்தணும். அதே மாதிரி இஸ்ரேலும் ஈரான் மேல தாக்குதல் நடத்துறதை முடிவுக்கு கொண்டு வராட்டி தொடர்ச்சியான தாக்குதல்கள், இதை விட நூற்றுக்கணக்கான மிசைல்கள் தொடர்ச்சி ஏவப்படும் சொல்லியும் ஈரானுடைய ஜனாதிபதி திரும்ப ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இஸ்ரேலினுடைய நிலைமை எந்த அளவுக்கு தீவிரமா இருக்குன்றதனுடைய ஒரு உதாரணம் தான் முப்பதாம் திகதி வரைக்கும், ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, பதினஞ்சு நாட்களுக்கு தேசிய அளவான நேஷனல் வைடு அவசர நிலைமை வந்து பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற மக்கள் ஷெல்டர்ஸுக்குள்ள பாதுகாப்பான இடங்களுக்கு போறதும் திரும்ப வீடுகளுக்கு போறதும்னு சொல்லி அவங்களுடைய மனத்தியாலங்கள் நகர்ந்து கொண்டிருக்கு. மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிற ஒருத்தர் சர்வதேச ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிற கருத்து என்னன்னு சொன்னா, சில நபர்களை மீட்கிற நேரத்துல வந்து அவங்களுடைய கண்ணில் சாவு பயத்தை நான் பார்த்தேன்ற மாதிரி அங்க இருக்கிற நபர்களினுடைய வாழ்க்கை ஒவ்வொரு மனத்தியாலங்களும் நகர்ந்து கொண்டிருக்கு. இதுவரைக்கும் ஈரான் நடத்தி இருக்கிற தாக்குதலில் இஸ்ரேலில் பதிமூன்று பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இராணுவத்துக்கு இடையிலான மோதல்ன்றதையும் தாண்டி இன்றைக்கு பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தப்படுறது ஒரு பக்கம், வணிக ரீதியான பிரச்சனையா இது மாற்றம் அடைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் ஈரான் மேல இஸ்ரேல் பல சந்தர்ப்பங்களையும் தாக்குதல் நடத்தியிருக்கு. ஆனால் முதல் தடவையா இன்றைக்கு எண்ணெய் கட்டமைப்புகள், கேஸ் கட்டமைப்புகள், எரிவாயு கட்டமைப்புகள் எல்லாமே இலக்கு வைக்கப்பட்டிருக்குன்றது மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்த போர் அடுத்த கட்டத்துக்கு போகுதுன்றதுக்கான ஒரு உதாரணம், ஒரு வெளிப்பாடு தான் இது. வந்து சவுத் பாஸ் என்று சொல்லப்படுற ஈரான்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேஸ் திட்டம், அந்த களஞ்சிய நிலையம் வந்து சேதமாக்கப்பட்டிருக்கு. இது தீப்பற்றி எரியிற காட்சிகள் இன்றைக்கு ஈரானுடைய ஊடகங்கள்லையும் சர்வதேச ஊடகங்களையும் சமூக ஊடகங்களில் வெளிவந்திருக்கிற காட்சிகள் உறுதிப்படுத்தப்பட்டு இன்னைக்கு அது அங்க இருக்கிற எண்ணெய் கிடங்குகள், அது மாதிரி கேஸ் பைப்லைன், கேஸ் களஞ்சிய சாலைகள் தீப்பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கின்ற செய்தியும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் இது வணிக ரீதியான மோதலா மாற்றமடைஞ்சிருக்கிறதுக்கான காரணம். இதுவரைக்கும் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் சொல்றதை கேட்டு ஓரளவுக்கு ஆலோசனையை கேட்டுதான் இஸ்ரேல் ஈரான் மேல பல சந்தர்ப்பங்களையும் தாக்குதல் நடத்தி இருக்கு. ஆனா இதுவரைக்கும் இந்த மாதிரியான நாடுகள் விதிச்ச ஒரே ஒரு நிபந்தனை வரையறை என்னன்னு சொன்னா, எண்ணெய் தாங்கிகள் இருக்கிற இடங்கள்ல எரிபொருள் கட்டமைப்புகள், கேஸ் கட்டமைப்புகள் சேதப்படுத்தப்படக்கூடாதுன்றது. இதுலயும் ஒரு சுயநலம் இருக்கு. இந்த மாதிரியான நாடுகள் இருந்து, ஈரான் மற்ற அதை சுற்றி இருக்கிற நாடுகள்ல இருந்து தான் மேற்குலக நாடுகளுக்கும் எரிபொருள், கேஸ் இதெல்லாமே போய்கொண்டிருக்கு. இன்னைக்கு சவுத் பாஸ் என்று சொல்லப்படுறது கட்டார், அதுக்கு வந்து பாதி உரிமம் வச்சிருக்கு, ஈரானுக்கு பாதி உரிமம் இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து நடத்தக்கூடிய உலகத்திலேயே மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு கேஸ் களஞ்சிய சாலையை வந்து இஸ்ரேல் இலக்கு வச்சிருக்கின்றது மிக முக்கியமான ஒரு செய்தியா இன்னைக்கு மாறி இருக்கு. அது மாதிரி பதிலுக்கு இஸ்ரேலில் இருக்கிற எண்ணெய் கட்டமைப்புகளையும் ஈரான் தாக்கி இருக்கின்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்ப இலங்கையில வந்து எப்படி கொழும்பு துறைமுகம் இருக்கு, இல்லாட்டி போர்ட் சிட்டி இருக்கு, அந்த மாதிரி தலைநகரத்தில் இருக்கிற மிக முக்கியமான பரபரப்பான நகரத்தில் இருக்கிற ஒரு இடம் இலக்கு வைக்கப்படுது. அதுவும் எண்ணெய் கட்டமைப்போட கேஸ் கட்டமைப்போட சேர்ந்த ஒரு இடம் இலக்கு வைக்கப்படுதுன்றது இராணுவ தளங்களா இலக்கு வைக்கப்பட்டு இன்றைக்கு வணிக ரீதியான இடங்கள் இலக்கு வைக்கப்படுற ஒரு போரா இது மாற்றம் அடைஞ்சிருக்கு. இஸ்ரேலில் இருக்கிற ஹைஃபான்னு சொல்லப்படுற எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தாக்கப்பட்டிருக்கு. ரெண்டு தரப்புல இருந்தும் உண்மைகள் எப்படியுமே நூறு வீதம் சொல்லப்படுறது கிடையாது. பகுதி அளவான சேதம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி ஹைஃபா நகரம் இலக்கு வைக்கப்பட்டதுக்கு பிறகு, எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இலக்கு வைக்கப்பட்டதுக்கு பிறகு இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப வழக்கம் போல அதனுடைய செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருதுன்னு சொல்லி தான் இஸ்ரேல் சொல்லுது. அது மாதிரி சவுத் பாஸ்ல இலக்கு வைக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் ஈரான் தரப்பு சொல்லியிருக்கிற விளக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு பகுதி சேதமடைஞ்சிருக்கு, அதனுடைய செயற்பாடுகள் திரும்பவும் வளமைக்கு திரும்பி இருக்கின்ற மாதிரி ஒரு விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நடந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் மூன்று மிக முக்கியமான இடங்களை வந்து இஸ்ரேல் ஈரான் இலக்கு வச்சிருந்தது. நட்டான்ஸ் என்று சொல்லப்படுற ஒரு அணுசக்தி தளம், அது மாதிரி ஃபோடோ என்று சொல்லப்படுற ஒரு அணுசக்தி தளம், இஸ்ஃபஹான் என்று சொல்லி மூன்று அணுசக்தி தளங்களும் இலக்கு வைக்கப்பட்டிருந்தது. இதில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் பற்றின முழுமையான தகவல்கள் இதுவரைக்கும் தெரியாது. இஸ்ஃபஹானை பொறுத்த வரைக்கும் இதுல நூற்றுக்கணக்கான அணு விஞ்ஞானிகள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வராங்க. இதுல கதிர்வீச்சு பெரிய அளவுல கிடையாதுன்றது, வெளியில கதிர்வீச்சு கிடையாதுன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த இஸ்ஃபஹான்ல இருக்கிற மின்சார கட்டமைப்புகள், அங்க இருக்கிற மின்சார விநியோகம் கீழ் நிலத்துக்கு கீழே தான் இந்த அணுசக்தி கட்டமைப்பு இருக்கு. அதுக்கு மின்சாரத்தை கொண்டு போற கட்டமைப்பு செயலிழக்க வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ஒரு தகவல் வந்து சர்வதேச ஊடகங்கள்ல பேசப்பட்டு வருது. போடோ என்று சொல்லப்படுற ஒரு அணுசக்தி தளம் தாக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான செய்திகள் நேற்றிலிருந்து வெளிவந்திருந்தாலும் அது இதுவரைக்கும் நூறு வீதம் உறுதிப்படுத்தப்படலை. இந்த போடோ என்று சொல்லப்படுற அணுசக்தி தளத்தை வந்து அவ்வளவு ஈஸியா இஸ்ரேலால இல்லாட்டி அமெரிக்காவால கூட தாக்க முடியாது. மலைகளுக்கு நடுவுல ட்ரோன் தாக்குதல் நடத்துறதோ மிசைல் தாக்குதல் நடத்துறதோ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அங்க நேரடியா போய் தாக்குதல் நடத்தினா மட்டும்தான் உண்டு, அதுவும் சாத்தியம் கிடையாது. இந்த போடோன்னு சொல்லப்படுற அணுசக்தி தளம் வந்து மலைகளுக்கு நடுவுல நிலத்துக்கு கீழே இருக்கு. ஒன்று மலைகளுக்கு நடுவுல இருக்கின்றது, இன்னும் ஒன்று மலைகளுக்கு நடுவுல நிலத்துக்கு கீழே இருக்கிற அணுசக்தி தளம். இந்த இடம் இலக்கு வைக்கப்பட்டதுன்ற மாதிரியான செய்திகள் வெளிவந்திருந்தாலும் அதை உறுதிப்படுத்துறதுக்கான போட்டோஸ், காணொலிகள் எதுவுமே இதுவரைக்கும் கிடையாது. தெஹ்ரானுக்கு பக்கத்துல இருக்கிற ஷஹ்ரான் என்று சொல்லப்படுற ஒரு எண்ணெய் களஞ்சிய நிலையம் கூட தாக்கப்பட்டிருக்கு. இதுலேயும் பகுதி அளவான சேதம் ஏற்பட்டிருக்கின்ற வழக்கமான அதே கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஹைஃபாவுக்கு பக்கத்துல இருக்கிற அரப் சிட்டியாக கருதப்படுற ஒரு நகரத்திலையும் டம்ரான் சொல்லப்படுற நகரத்திலையும் வந்து ஈரான் தாக்குதல் நடத்தியிருக்கு. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு இடம். டெல் அவிவ் நகரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமாக இஸ்ரேலியர்கள் யூதர்கள் வாழக்கூடிய பிரதேசம். இங்க வந்து கிட்டத்தட்ட மொத்தமா பதிமூன்று பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. கட்டட இடிபாடுகளுக்குள்ள பலர் நூற்றுக்கணக்கானவர்கள் சிக்கி இருக்கலாம் சொல்லி நம்பப்படுது. எண்ணூறுக்கும் அதிகமானவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த தம்ரான் சொல்லப்பட்ட நகரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அரப் சிட்டி. அங்க பதிவு செய்யப்பட்டிருக்கிற சில காட்சிகளை பார்க்கிற நேரத்துல ஈரான் தங்களுடைய மக்களையே தாக்கி படுகொலை செய்திருக்கின்ற மாதிரி இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் கொண்டாடுற ஒரு காட்சியும் இன்னைக்கு சில சர்வதேச ஊடகங்கள்லையும் உறுதிப்படுத்தப்பட்டு வெளிவந்திருந்தது. சமூக ஊடகத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு காட்சி. நாலு பேர் வந்து தம்ரான் சொல்லப்படுற அந்த நகரத்துல உயிரிழந்திருக்கிறாங்க, பத்து பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்கன்ற செய்தியும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. அமெரிக்கா இதுல வந்து நாங்க நேரடியா தலையீடு செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உருவாக முடியும்னு சொல்லி அறிவிச்சிருக்கு. ஏபிசி ஊடகத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார், இதுவரைக்கும் இதுல அமெரிக்கா தலையிடாம இருக்கு, சில நேரங்கள்ல நாங்க இதுல தலையீடு செய்யறதுக்கான சந்தர்ப்பம் உருவாக முடியும், ஆனா பல தரப்புகளோடையும் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறோம், ரெண்டு நாடுகளுக்கும் இடையில அமைதி திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அமெரிக்கா இதுக்குள்ள தலையீடு செய்து போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு என்ற ஒரு அறிவிப்பு இல்லாட்டி ஈரானுக்கான மறைமுகமான எச்சரிக்கையும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தரப்புல இருந்து விடுக்கப்பட்டிருக்கிறது முக்கியமானது. ட்ரம்பால நேரடியாகவே இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு இல்லாட்டி எச்சரிக்கை வந்து விடுக்கப்பட்டிருக்கு. பதிலுக்கு ஈரானுடைய ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், இதுக்கு பின்னால் இருக்கிறது அமெரிக்கான்றது எங்களுக்கு எப்போவோ தெரியும், இதுல மூடி மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது, அமெரிக்காவும் இதை நிப்பாட்டணும், இஸ்ரேலும் இதை நிப்பாட்டணும், இல்லாட்டி பின் விளைவுகள் பாரதூரமா இருக்கும் சொல்லி நேரடியான ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் சில நாட்களுக்கு முதல்ல வெள்ளிக்கிழமை தான் இந்த தாக்குதலை வந்து இஸ்ரேல் ஈரான் மேல நடத்தி இருந்தது. குறிப்பா சில நாட்களுக்கு முதல்ல எப்படி ரஷ்யா மேல யுக்ரைன் ஒரு தாக்குதலை வந்து நடத்தி இருந்தது. போர் விமானங்கள் அழிக்கப்பட்டிருந்தது. அங்க இருக்கிற உளவாளிகள் இதுக்காக பயன்படுத்தப்பட்டார்கள் சொல்லி தகவல் வெளிவந்திருந்தது. மிக துல்லியமான ரகசியமான முறையில் இது திட்டமிடப்பட்டது என்றது யுக்ரைன் வெளியிட்ட ஒரு தகவலா இருந்தது. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு தாக்குதலை தான் மொசாட்டும் கூட ஈரானுக்குள்ள நடத்தியிருந்தது. மொசாட் உளவாளிகளை பயன்படுத்தி கொண்டு ஈரானுக்குள்ள அங்க இருக்கிற ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டு ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த தாக்குதல் வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி மொசாடோட சம்பந்தப்பட்ட உளவாளிகள், அதோட நேரடியாக சம்பந்தப்பட்ட நபர்கள் ஒரு ரகசியமான வீட்டில் தங்கியிருந்த சந்தர்ப்பத்தில் ஈரானுடைய இராணுவத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இது இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு அடி என்று சொல்லியும் பார்க்க முடியும். ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்கிற பதற்றம்ன்றது தனியாம அப்படியே இருந்து கொண்டிருக்கு. ஈரான் ஒரு நேரடியான தாக்குதலை வந்து இந்த அளவுக்கு வீரியமா அண்மைய காலத்துல வந்து இஸ்ரேல் மேல நடத்தினது கிடையாது. இப்போ ஒரு பக்கம் ஹமாஸை இஸ்ரேல் சந்திக்க வேண்டியிருக்கு, அதை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. மற்ற பக்கம் லெபனான் ஹிஸ்புல்லா இயக்கத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. செங்கடல் பிரதேசத்துல இருக்கிற ஹூத்தி இயக்கத்தை கட்டுப்படுத்த முடியாம இஸ்ரேல் தவிச்சு கொண்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் ஈரான் சொல்லி மொத்தமா நாலு தரப்புகளோட ஒரே சந்தர்ப்பத்துல வந்து இஸ்ரேல் ஒரு போரை சந்திச்சு கொண்டிருக்கு. இதுல மற்ற நாடுகளும் நேரடியாக தலையீடு செய்யற மாதிரியான ஒரு நிலைமை வந்து உருவாகி இருக்கு. இது இராணுவ தளங்கள் இலக்கு வைக்கப்படுதுன்றதையும் தாண்டி நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு வணிக போரா மாற்றமடைஞ்சிருக்கு. உலக சந்தையில எரிபொருள் விலை ஒன்பது வீதத்தால் அதிகரிச்சிருக்கின்றதும் ஒரு முக்கியமான செய்தி. உலக மக்களுக்கும் இந்த போர் வந்து எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்ன்றதுக்கான ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த எரிபொருள் விலை. எதிர்வரும் நாட்கள்லையும் என்ன வேணும்னாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே நம்ம ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.